இது ஒரு மனிதன், அதாவது மனிதனுடைய உளவியல் மூளை சார்ந்த ஒரு சப்ஜெக்ட். நான் மூளை சார்ந்து பேசணுன்னா நான் ஒரு ஒரு என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் என்னோடய வயது ஐம்பத்தி மூணு கடந்துருச்சு. ஸோ இந்த ஐம்பத்தி மூணு வயசில் நான் கற்றுக்கிட்ட என்னுடைய வாழ்க்கை பாடங்கள், அதை கம்ப்யூட்டர்ஸுக்கு வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். பாஸ்வேர்டு இருந்தால் தான் இன்றைக்கி பாஸ்வேர்டுங்கிறது எல்லா விஷயத்துக்குமே இருக்குது. உங்களுடைய தமிழகம் டைம்ஸ் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியினுடைய தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. கடவுச்சொல் மறந்த கணினிகள், ஆங்கிலத்தில் பாஸ்வேர்டு, ஆங்கிலத்தில் பாஸ்வேர்டு கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்டு மறந்த பாஸ்வேர்டு மறந்த கம்ப்யூட்டர்ஸ். இதில் பாஸ்வேர்டு மறந்த கம்ப்யூட்டருக்காக நான் இந்த காணொலி வைப்பேனா? இல்லை. உங்களுக்கு நிச்சயமாக என்னுடைய முந்தைய காணொலிகள் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு மனித சப்ஜெக்ட். இது ஒரு மனிதன், அதாவது மனிதனுடைய உளவியல் மூளை சார்ந்த ஒரு சப்ஜெக்ட். நான் மூளை சார்ந்து பேசணுன்னா நான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நியூராலஜி படித்த ஒரு டாக்டராக இருக்கணும், மருத்துவர் மருத்துவம் படித்த ஒரு மருத்துவராக இருக்கணும். இல்லை அப்புறம் எப்படி நீ வந்து நீ நீ பேசுகிற நியூராலஜி நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? மூளை, க கடவுச்சொல், கணினி, க கம்ப்யூட்டர் இதெல்லாம் நீ எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னா, மருத்துவம் படித்தவரிடமிருந்து நான் பெற்ற அறிவு. என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் என்னோடய வயது ஐம்பத்தி மூணு கடந்துருச்சு. ஸோ இந்த ஐம்பத்தி மூணு வயசில் நான் கற்றுக்கிட்ட என்னுடைய வாழ்க்கை பாடங்கள் அதை வந்து கம்ப்யூட்டரோட பொருத்தி பார்த்து அந்த சிந்தனைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயன்படும்னு என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. பயன்பட்டால் இறைவனுக்கு நன்றி. பயன்படாட்டா பயன் அது அது பயன்படுறது கூட புரியாமல் போனால் கூட நீங்கள் எனக்கு பின்னூட்டங்களில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கலாம். சரி, சப்ஜெக்ட் வருவோம். கடவுச்சொல் மறந்த கணினிகள் வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு இதை வெளியிடுறேன்.
கம்ப்யூட்டர்ஸுக்கு வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். பாஸ்வேர்டு இருந்தால் தான் இன்றைக்கி பாஸ்வேர்டுங்கிறது எல்லா விஷயத்துக்குமே இருக்குது. உங்களுடைய கைபேசி, செல்ஃபோன், இமெயில், முக்கியமாக இமெயிலுக்கு இமெயில் தான் பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணுறது. அது போக அது மாதிரி நிறைய இருக்குது. என்னென்ன ஆப்ஸ் இருக்கோ மேக்ஸிமம் இமெயில், அது போக பேங்க் ஆப்ஸ் எல்லாத்துக்குமே கடவுச்சொல்னு ஒன்று இருக்குது, கண பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது, நீங்கள் பார்க்க முடியாது அல்லது அக்சஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு வழி இருக்கும். இப்படிலாம் போனீங்கன்னா நீங்கள் கடவுச்சொல் திரும்ப உங்களுக்கு க கம்ப்யூட்டர் பாஸ்வேர்டு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே பாஸ்வேர்டு மறந்து போன கம்ப்யூட்டர்ஸ் மாதிரி தான் இருக்கிறோம். ஒரு கம்ப்யூட்டருக்கு எப்படி பாஸ்வேர்டு இல்லைன்னா அதை உபயோகப்படுத்த முடியாதோ அதே நிலைமையில தான் இருக்கிறோம். அது எப்படி பாஸ்வேர்டு இல்லாமல் வந்து கம்ப்யூட்டரை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா, நம்ம எல்லாருமே பாஸ்வேர்டு மறந்த கம்ப்யூட்டர்ஸ்லாம் எப்படி அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் செல்ஃபோன் எடுத்துக்கங்க, ஒரு சில இது முக்கியமானதுகளுக்கு தான் நீங்கள் வந்து கடவுச்சொல் வேணும். சில இது கடவுச்சொல் இல்லாமலே நீங்கள் பயன்படுத்தலாம், அது சாதாரணமாக இருக்கும். இந்த மாதிரி சாமானிய வாழ்க்கை தான் வாழ முடியும் அந்த கடவுச்சொல்னு ஒன்று தெரியலன்னா. சார், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாமல் விஷயத்துக்கு வர்றேன். என்னுடைய முந்தைய ரெண்டு காணொலிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இதனோட அர்த்தம் புரியும். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது. என்ன ரெண்டு சப்ஜெக்ட் அப்படின்னா, உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கேன். அது வார வாரம் வரக்கூடிய ஒரு தொடர். அது அது பார்த்தா தான் உங்களுக்கு க அந்த பாஸ்வேர்டு, நான் எதுக்காக அந்த பாஸ்வேர்டு சொல்கிறாரு அப்படிங்கிறது புரியும். இந்த பாஸ்வேர்டு என்ன, எதுக்கு வேணும் அப்படின்னா, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க காப்பியர், அந்த ஜெராக்ஸ் மிஷின், நீங்கள் சொல்கிற செயல், சாரி நீங்கள் சொல்கிற சொல், நீங்கள் சொல்கிற செயல், நீங்கள் செய்கிற செயல், அந்த செயலுடைய வெளிப்பாடு எல்லாம் ஒரு இடத்துல பதிவாகிட்டே வரும். காப்பி எடுப்பாங்க, ரெக்கார்டிங் ஆகும், அது போய் ஒரு பதிவறையில் இருக்கும் உங்கள் உங்களுடைய உடம்புல ஒரு இடத்துல. அது எந்த இடம்ங்கிறது மருத்துவர் சொல்லணும். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் காப்பி உங்களுக்குள்ளே போகும். அதனால தான் நல்ல சொல் சொல்லுங்கள், நல்ல செயல் செய்யுங்க, சொன்ன எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் சொல்லுங்கள், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசங்கள் வேண்டாம். இப்படிலாம் சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஜெராக்ஸ் மிஷின் அதனுடைய இதை எடுத்துக்கிட்டே இருக்கும், காப்பி எடுத்துக்கிட்டு இருக்கும், அது அதனுடைய நகல்கள் எடுக்கும், அந்த நகல்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மிஷின் எடுத்து வெளியே தள்ளிக்கிட்டே இருக்காது, எடுத்து ஸ்டோர் ஆகும். அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் மைண்டுக்குள்ளே இருக்கும். நம்மெல்லாம் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ். ஒவ்வொரு நொடியையும் வந்து பதிவு பண்ணி ஜெராக்ஸ் மிஷின் வச்சு அதுக்கு ஒரு ஒரு ஆப்ரேட்டரையும் வச்சு தான் கடவுள் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருக்காரு.
அந்த பாஸ்வேர்டு என்ன? அந்த பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாத்துக்கும் ஒரே பாஸ்வேர்டு இருக்குமா? தனித்தனி பாஸ்வேர்டு. சரி, எல்லாத்துக்கும் தனித்தனி பாஸ்வேர்டு. நீங்கள் எப்படி அந்த தனித்தனி பாஸ்வேர்டெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, என்கிட்ட சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, இப்போ என் பாஸ்வேர்டு என்ன நீ சொல்கிற அப்படின்னா அப்போ அது ரொம்ப டேஞ்சர் ஆச்சே அப்படின்னு யோசிக்க தோணும். கடவுச்சொல் மறந்த கணினிகள்ங்கிறது முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த பாஸ்வேர்டெல்லாம் மறந்து போய் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குதுன்னு. அந்த பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை மட்டும்தான் நான் இந்த பகுதிகளில் சொல்லிகிட்டே வர்றேன். அதான் ஒரு நாள் சொன்னால் போதுமே. ஒரு பாஸ்வேர்டை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அது பாட்டுக்கு ஓப்பன் பண்ண போகிறோம், நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒரு பாஸ்வேர்டு சொல்வீங்களா அப்படின்னா இல்லை. இங்கே நிறைய பாஸ்வேர்டு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வித்தியாச வித்தியாசமான பாஸ்வேர்ட்ஸு. நீங்கள் எலெக்ஷனில் ஓட்டு போடணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ்க்கு அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்னு பிரெயின் ப்ராசஸ் பண்ணும். அதுக்கு தனி பாஸ்வேர்டு இருக்குது. பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டால் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. சண்டையே வராமல் தவிர்க்கிறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. ரெண்டு நாடுகளுக்கிடையே உள்ள உறவுகளை எப்படி ப பலப்படுத்துறதுங்கள பாஸ்வேர்டு இருக்குது. நம்மகிட்ட வேலை செய்கிற மேனேஜர்ஸ், சேல்ஸ்மேன், மற்ற ஊழியர்கள், இவங்களெல்லாம் வேலை வாங்குறதுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? மார்க்கெட்டிங் பாஸ்வேர்டு என்ன, மேரேஜ் பாஸ்வேர்டு என்ன, ரிலேஷன்ஷிப் பாஸ்வேர்டு என்ன, எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு தனித்தனியாக இருக்குது. அதை ஒவ்வொருத்தருக்கும் சார் நீங்கள் இப்படி வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லி நான் சொல்ல நான் சொல்ல தான் நான் சொல்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி அதை கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது அப்படின்னு ஒரு இது போட்டு என்னோடய தொடர் ஒன்று வருது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்குதுன்னா அந்த ஜெராக்ஸ் மிஷினை போய் நம்ம அந்த காப்பியை எடுத்துடலாமா அப்படின்னா முடியாது. அதுக்கு தான் அந்த பாஸ்வேர்டு. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பாஸ்வேர்டை வச்சு அவங்கவுங்க இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் மேனேஜ்மெண்ட் பாஸ்வேர்டு, அதாவது ஒரு க ஒரு தொழில் பண்ணுறதா business password, management password, relationship personal லைஃப்னா relationship password, friendship password, இதுக்குன்னு தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கு பாஸ்வேர்டு இருக்குது. இதை இதை கிளியராக கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னால் கரெக்டாக கிளியராக கொண்டு போயிடலாம்.
ரொம்ப நுட்பமாக கண்டுபிடிச்சோம்னா அந்த பாஸ்வேர்டு நமக்கு தெ நமக்கு வந்து அந்த பாஸ்வேர்டு நமக்கு புரிஞ்சிடும், தெரிஞ்சிடும் இல்லை புரிஞ்சிடும். என்ன தெரிகிறதுனா இன்னொருத்தட்டேருந்து நம்ம பார்த்துக்கிறது அது இல்லை, இது புரிஞ்சுக்க முடியும். அது என்ன அது அப்படிங்கிறது தான் இந்த எபிசோட்ஸ், இந்த இந்த காணொலி தொகுப்பினுடைய இது. இந்த காணொலி ஒவ்வொரு வாரமும் சொந்த அந்தந்த கிழமைகளில் வரும். ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வந்து சேர்ந்துடும், நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். நான் சொல்கிற விதம், நான் சொல்கிற பதம் ஏதாவது உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் தயவுசெய்து எனக்கு ஃபீட்பேக்கில் இது பண்ணுங்கள். நாம் தாராளமாக அதை மாற்றிக்கவோ அல்லது சீரமைக்கவோ ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷனை தவறாமல் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.